ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக இன்றைக்கி சூப்பராக ஒரு kung pao prawn எப்படி ரெடி பண்ணுறா வாங்க நம்ம கூட வீடியோலேயே பார்க்கலாம். Cashew nut, dry chilli, garlic, dice onion, chop onion and carrot ஒரு சேலரி இதே மாதிரி கட் பண்ணிங்க. இதே மாதிரி ரெடி பண்ணிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரானை இதே மாதிரி ஸ்டெயினாக லென்த்தாக முடித்து வைக்கிறோம். இந்த கொஞ்சமாக 10 பீஸ் ப்ரான், 10 பீஸ் இல்லை 5 பீஸ் ப்ரானு. நம்ம எதுக்கு இந்த ஆலா கார்டு ஆர்டர் இருந்துச்சு, அதனால நான் வீடியோ ரெடி பண்ண நினச்சி ஸோ வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன் உங்களுக்காக ஒரு சூப்பராக. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரியும். இன்னும் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. ஏன்னா நான் என்னென்ன போடுற ஒரு முக்கியமாக ஐட்டம்லாம் இந்த போட்டிருக்கேன். அப்புறம் நீங்கள் ஸ்கிப் பண்ணால் ஒன்றுமே தெரியாது. கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சமாக Aromatic Salt எல்லாமே ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கிக் லைட் சோயா சாஸ் போட்டு கொஞ்சமாக ஒரு பாதி ஸ்பூன் எக்கு போட்டு கொஞ்சமாக மைதா, ரிஃபைன் ஃப்ளவர், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், இதை ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி பார்த்தீங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கடாயிலே ஆயில் ஊற்றி கொஞ்சமாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே இதை ஆயில் குக் ஆகட்டும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம இதை இப்போ ப்ரான் ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம ப்ரான் போட்டால் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணுறோம். இதான் நீங்கள் கூட வீட்லேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை சூப்பர் ரெசிபி. நிறைய பேர் ப்ரானில் ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது ப்ரான் எப்படி செய்யலாம். இதை நான் சைனீஸ் ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்காக ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபுட் எடுத்து வரேன். இதே சேனலில் நான் ஷெஃப் ரூபேஷ் இதே மாதிரி உங்களுக்கு சூப்பராக எடுத்து வரேன். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்குன்னா கொஞ்சமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. அப்படி தான் நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி நல்ல இது கிடைக்கும். வீடியோ வரது நல்லா இருக்கும். நீங்கள் லைக் அடிக்கல ஒன்றுமே இல்லைன்னா நம்ம கஷ்டமாயிடும். எதுக்கு கஷ்டமாயிடும்னா நம்ம வீடியோ எடுக்குதே கொஞ்சம் இதாயிரும். அதனால் நம்ம கேஷ்நட்டு கொஞ்சம் ட்ரை சில்லி ரெண்டையுமே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சம் 1 மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணால் நல்லா இதை ஃப்ளேவர் ஆகட்டும். அதனால் ஃப்ளேவர் ஆகிடுச்சுன்னா எல்லாமே வெஜிடபிளாக நான் கட் பண்ணியிருக்கல எல்லாமே அப்படியே ஊற்ற போகிறோம். அப்படியே போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம். பார்த்தீங்களா? ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஆயிலெலாம் நிறைய ஊற்றக்கூடாது, ஏன்னா ஆயிலெலாம் நிறைய பேருக்கு பிடிக்காது. கம்மி ஆயில் போட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். கடையில் ஒரு ஆயில் கூட உங்களுக்கு தெரியுதா? தெரியல. இதே மாதிரி நல்லா சாட்டே பண்ணோம். நல்லா சாட்டே பண்ண அப்புறம் நம்ம லைட்டாக சில்லி பேஸ்ட்டை போட போகிறோம். லைட்டாக நான் ஆயில் ஊற்றிச்சு, ஏன்னா கடையில் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. லைட்டாக அவ்வளோ ஆயில் ஊற்றக்கூடாது. ஸோ நான் சில்லி பேஸ்ட்டு கொஞ்சமாக சில்லி பேஸ்ட் போடுறேன். சில்லி பேஸ்ட்டு போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணோம். சில்லி பேஸ்ட்டு Chilli flakes mix பண்ண அப்புறம் ஒரு கடாயில் நான் மிக்ஸ் பண்ண அப்புறம் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணோம். நான் லைட்டாக இப்போ மசாலா போடுறேன். மசாலாவில் என்னென்ன போடுறான்னா சொல்கிறேன் கைஸ், பாருங்கள் வீடியோ. இப்போ நான் போடுறேன் கொஞ்சமாக சால்ட் போட்டோம், கொஞ்சமாக சுகர், ரெண்டுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சமாக ஆரோமேட்டிக் போடும். அப்படி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக நம்ம ஸ்டாக் வாட்டர் தண்ணியை லைட்டாக ஊற்றணும். தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி இதாகிடும், ட்ரையாக இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரான் போடுற டைமில் இதாகிடும். நம்ம இதை வினிகர் லைட்டாக ஊற்றுறோம். சிங்கிங் வினிகர் சொல்லுவோம். இதை மார்க்கெட்லேயே கிடைக்கும். இதை கொஞ்சம் சவர் இருக்கும். நார்மல் வினிகர் இதை கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால உங்களுக்கு சூப்பர் சூப்பர் ஐட்டம் எடுத்து வரேன் பாருங்கள். நம்ம செய்து கும்பு சிக்கன் வேறு ஆள் செய்த கும்பு சிக்கன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்மையாக இருக்கும், செம்மையாக டேஸ்டி இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ண ப்ரானு இப்போ போட்டு ஸ்லோலி ஃப்ளேம்லேயே அப்படியே குக் பண்ணோம். குக் பண்ண மேலே இங்கே நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா எப்படியோ நம்ம ஆல்மோஸ்ட் 80% ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்லேயே ஊற்றி சொல்கிறோம் எப்படி இருக்கும் பிளேட்டிங்லாம் பாருங்கள். இந்த சிம்பிள் தான் ரெசிபி. அவ்வளோ கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குன்னு கட் பண்ணால் அந்த மாதிரி லைட்டாக போட்டு இல்லை ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு இந்த க்ரீனாக கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், எடுக்க போகிறேன். இதுதான் அதை இதே மாதிரி உங்களுக்காக ஒரு சூப்பராக Chinese, Indian, Thai, Nepali food எல்லாமே எடுத்து வரேன் உங்களுக்காக. இந்த மாதிரி சூப்பராக நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ எடுத்து வரேன் கைஸ். அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா எனக்கு ஒன்றுமே புரியல. பட் இதே மாதிரி சூப்பராக உங்களுக்கு வீடியோ எடுத்து வரேன். Thank you for வாட்சிங் செஃப் ரூபேஷ்.